அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக் லஹு. வணக்கத்துக்குரியவர் Allah ஒருவரே, அவரை தவிர வேறு தெய்வம் இல்லை. இன்னைக்கு பார்க்க போகிற சப்ஜெக்டு இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பார்த்துருந்தாலும் இது வந்து ரொம்ப பேசிக் நம்ம சப்மிஷனில், அதாவது கடவுள் மட்டும் அப்படிங்கிற கொள்கையில் ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு கண்டிஷன் என்னன்னா, இம்ப்ளோர், அதாவது துவா கேட்குறது வந்து கடவுள்கிட்ட மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்ஷா Allah இன்றைக்கி பார்ப்போம். Quran இல் Allah சொல்கிறது வந்து நம்பிக்கையாளர்கள் கடவுள்கிட்ட மட்டுமே உதவியை தேடுவாங்க அப்படின்னு Allah சொல்லியிருக்காங்க. Quran ஓட வியூவில் Allah நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது Quran இல் என்னன்னா, கடவுளை தவிர அல்லது கடவுள் கூடையோ சேர்த்து அழைச்சாலோ இல்லை வந்து மற்றதை வந்து தனித்து அழைச்சாலோ அது வந்து ஷிர்கு, ஐடல் ஒர்ஷிப்பு, அளவுக்கு அது வந்து ஒரு தப்பான காரியம் அப்படின்னு Allah நம்மளுக்கு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு பேசிக்காக எல்லாருக்கும் தெரியும், கடவுளை விட்டுட்டு வந்து மற்றதை வணங்குறதோ இல்லை மற்ற விஷயங்கள் மூலியமாக தான் எனக்கு கடவுளோட உதவி இல்லாமல் மற்றவங்க மனசு வச்சாலோ இல்லை மற்ற விஷயங்கள் நடந்துட்டாலோ எனக்கு நிம்மதி, எனக்கு நல்லது, எனக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்துட்டாலே அது வந்து ஐடியல் ஒர்ஷிப்னு. ஆனால் இன்னொன்று வந்து இதில் ரொம்ப முக்கியமான வந்து கடவுளோடு சேர்த்து இன்னொன்னையும் சேர்த்து அழைக்கிறது. இது வந்து ரொம்ப ஒரு ட்ரிக்கியான விஷயமா இருக்குது. கடவுளோடு சேர்த்து மற்றது எப்படி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கடவுள் தான் எல்லாத்தையும் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உடம்பு சரியில்லைன்னா அப்போ வந்து டாக்டர்கிட்ட ஒரு டாக்டர்கிட்ட நான் நோய் குணமாகணுங்கிற எண்ணத்தோட ஒரு டாக்டர்கிட்ட போகலாமா போகக்கூடாதா? ஏன்னா அந்த டாக்டரு கடவுள்னு சொல்லிட்டு நம்பிட்டு அப்புறம் எதுக்கு நீ டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம்? இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் ரொம்ப டீப்பாக பார்த்தா ரொம்ப ஒரு கன்ஃபியூசிங்காக இருக்கும். பட் அப்படி கிடையாது. Allah சொல்கிறது வந்து கடவுள் தான் எல்லாத்தையும் நடத்துகிறாங்க, கடவுள் கிட்ட மட்டும்தான் நம்ம உதவியை தேடணும். அதே நேரத்தில் நம்ம பசிச்சா இப்போ நம்ம சாப்பிட்றோம், இப்போ வந்து மழை வருதுன்னாக்கா ஒரு ரெயின் கோட்டோ இல்லை கொடையோ நம்ம எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறோம், இல்லை குளிர்ச்சின்னா ஒரு சொட்டரை எடுத்து மாட்டிக்கிறோம்.
இப்போ ஈவன் ஒரு எக்ஸாம்னா வந்து Allah ட்ட துவா கேட்டாலும் வந்து நம்ம படித்தா தானே பாஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி அதுக்கான செயலையும் நம்ம செய்யும் போது Allah வந்து அதுலேருந்து நிவாரணம் அளிக்கிறாங்க. இப்போ வந்து உடம்பு சரியில்லைன்னாக்கா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பேசிக்காக ஒரு சுடு தண்ணி வச்சு குடிக்கிறதுலேருந்து Allah தான் நம்மளுக்கு உடல்நிலையை சரியாக்குன்னு அதுக்கான முயற்சியே நம்ம எடுக்கிறோம். இந்த வியூவில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ அந்த டாக்டர்கிட்ட போனால் தான் எனக்கு உடம்பு சரியாகுங்கிற நோக்கத்தில் இல்லாமல், என் உடம்பு சரியாகிறதுக்கான முயற்சியை எடுக்கிறேன், ஆனால் Allah தான் எல்லாத்தையும் நடத்துகிறாங்க, Allah தான் எனக்கு இதுலேருந்து நிவாரணம் அளிக்கணும் அப்படிங்கிற வியூவில் தான் நம்ம எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணணும். இதே மாதிரி இது வந்து எல்லாத்துலேயுமே நம்ம வச்சுக்கலாம், எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம இதை வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். கடவுள் தான் எல்லாத்தையும் நடத்துகிறாங்கங்கிறதுல வந்து நம்ம ரொம்ப தீர்மானமாக இருக்குன்னு அதுலேருந்து கொஞ்சம் கூட நம்ம வந்து ஸ்லிப் ஆகிடக்கூடாது. கடவுளோட சேர்த்து இன்னொரு விஷயம் சேர்ந்தால் தான் அதுக்கு வந்து முழுமை அடையுதுன்னோ இல்லை அதில் தான் தீர்வு இருக்குன்னோ நம்ம வந்து அந்த சைடு நம்ம போயிடக்கூடாது. Quran இல் Allah வந்து துவா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2-3 வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க அந்த உதவியை கேட்குறது அப்படிங்கிறதுக்கு. சூரா 19 வசனம் 48, அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது வந்து இப்ராஹிம் நபி சொன்னதுன்னு நினைக்கிறேன். I abandon you and what you call from beside God. I will implore only my Lord. By imploring my Lord alone I cannot go wrong. கடவுளை மட்டுமே வழிபடுவதன் மூலம் நான் வந்து தவறான பாதைக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு சத்தியமாக ஒரு வெயிட்டான வசனமாக இருக்குது. இதை வந்து நம்ம நினச்சி பார்த்தாலே அவ்வளோ எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த வார்த்தையை வந்து சொல்லுவாங்க. I abandon you and what you call from beside God. இது வந்து இப்ராஹிம் நபி அவங்க தந்தைகிட்ட சொன்னதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து உங்களையும் உங்களோட கடவுளையும் நான் வந்து கை விடுறேன், நீங்கள் கடவுள்னு சொல்லிகிட்டு இருக்கிற விஷயங்களை நான் கை விடுறேன். I implore only my Lord. நான் என்னோட கடவுளை அவரை மட்டுமே நான் நினைவு கூறுவேன். By imploring my Lord alone I cannot go wrong. நான் என் கடவுளை மட்டும் நினைவு கூறுவதன் மூலம் நான் வழி தவறி செல்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு எந்தெந்த நேரத்துலலாம் நம்மளுக்கு தடுமாற்றம் இது வருதோ முழுமையாக கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் பக்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாக்கா நம்ம தவறிழைக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம். இதை வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு Allah வந்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்குறாங்க இப்ராஹிம் நபிக்கு. இப்போ இருக்கிற மார்க்கம், இப்போ Islam, கிறிஸ்டியானிட்டி, ஜூடேயிசமு, இன்னும் இதில் உள்ள கிளை மதங்கள் ஏகப்பட்டது. இது எல்லாத்துக்கும் தந்தையாக இருக்கிறது இப்ராஹிம் நபி தான். அதே மாதிரி இப்ராஹிம் நபியை Allah வந்து ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு Allah சொல்கிறாங்க. இன்னொன்று, இப்ராஹிம் நபியை நெருப்பில் தூக்கி போட்டும் போது கூட Allah அதை அவங்களுக்கு வலியை வேதனையை கொடுக்காம அதை வந்து அதுலேருந்து Allah அவங்கள காப்பாற்றுறாங்க. இந்த அளவுக்கு பண்ண Allah ரைஸ் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கான ஸ்ட்ராங் நம்பிக்கையை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க அவங்களோட வாழ்நாளில். மாஷா Allah, நம்ம வந்து இதெல்லாம் வந்து தூதர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். நம்மலாம் வந்து இந்த மாதிரியான ஒரு முழுமையான நம்பிக்கைக்குள்ளே நம்ம வர முடியுமானா நிச்சயமாக பாசிபிள் இருக்குது. நம்ம கடவுள் மட்டும் அப்படிங்கிறதுல இன்னும் நம்ம ஸ்ட்ராங்கான கொள்கையில் ஸ்ட்ராங்காக நம்ம இருந்தோம்னா, நம்மளோட வாழ்க்கை நடைமுறையில் எல்லாத்துலேயும் நம்ம வெளிப்படுத்தணும்னா Allah அந்த அளவுக்கு நம்மளுக்கும் அருள் புரிவாங்க. சூரா 72 verse 18, 72:18. The places of worship belong to God. Do not call anyone with him. அதான் வழிபாட்டு தலங்கள் கடவுளுக்கு மட்டுமே உரியது, அவரு கூட யாரையுமே அழைக்காதீங்க, கூட சேர்த்து அழைக்காதீங்க. 72:19 When God's servant stood up calling on him alone, almost all of them banded together to oppose him. கடவுளோட அடியார் வந்து கடவுளை மட்டுமே அழைக்கிறதுக்கான விஷயத்துக்காக நிற்கும் போது ஆல்மோஸ்ட் ஆல் ஆஃப் தெம், அங்கே இருந்தவங்கள ஆல்மோஸ்ட் எல்லாருமே சேர்ந்து அவரை எதிர்த்தாங்க. சூரா 72:20. Say, only I call upon my Lord, I never associate partners with him. சொல்லுங்க, நான் என்னோட கடவுளை மட்டுமே நான் அழைக்கிறேன், நான் அவர் கூட எந்த ஒரு பங்குதாரரையும் ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து இந்த 72:18லேருந்து 72:20 வரைக்கும் படித்தேன். அதில் வந்து வழிபாட்டு தலங்கள் கடவுளுக்கு மட்டும் உரியது, அங்கே வேற யார் பேரையும் சேர்த்து அழைக்காதீங்க. அடுத்த வசனம், ஒரு நம்பிக்கையாளர் ஒருத்தர் வந்து கடவுளை மட்டுமே நினைவு கூர்றதுக்காக அவர் அந்த விஷயத்தை எழுந்து சொல்லும் அது ரைஸ் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் அங்கே இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து அவரை எதிர்த்தாங்க. அப்புறம் சொல்லுங்க, நான் என் கடவுளை மட்டுமே வணங்குறேன், அவர் கூட நான் எந்த யாரையுமே பங்குதாரராக ஏற்படுத்த மாட்டேன். இந்த ஒரு 3 வசனத்தில் Allah நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது இப்போ இருக்கிற நம்ம ட்ரெடிஷ்னல் ட்ரெடிஷ்னல் பிலீஃபில் இருக்கிற முஸ்லீம்ஸுன்னு நம்ம இருந்தோம். அங்கே என்னென்ன தப்பு நடந்துச்சு, கடவுள் கூட Muhammad நபி அழைச்சாங்க, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டாக்கா கூட Muhammad ரசூல்லான்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணோம். அப்புறம் வந்து தொழுகையில் நபிமார்கள் தூதர்கள் அவங்க பேரை அழைச்சோம். அதான் சஹாதாலேருந்து ஹஜ்ஜிலேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து Allah வோட கூட ஒரு பார்ட்னராக அழைச்சோம். அது இல்லை, அது தப்பு, Quran மட்டும்தான் நம்மளோட மார்க்கம், Allah கூட நம்ம லா இலாஹ இல்ல Muhammad ரசூல்லா சொல்லக்கூடாது, லா இலாஹ இல்லல்லா தான் நம்ம சஹாதா அப்படின்னு சொல்லும்போது ஆல்மோஸ்ட் நம்ம சுற்றி இருந்தவங்க, நம்ம சொந்தக்காரங்கள்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே நம்மளை எதிர்த்தாங்க. அதே சூழ்நிலை இன்றைக்கி நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது Quran மட்டும்தான், Quran ஐ மட்டும்தான் நம்ம மார்க் ஆதாரமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இருக்கிற நம்ம சப்மிட்டர்ஸ்குள்ளேயே கூட வந்து அதாவது Rashad Khalifa வை வந்து நம்ம ஓப்பனாக வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லான்னு நம்ம முன்னாடி அழைச்ச மாதிரி கூட சேர்த்து அழைக்கல. பட் ஆனால் அவங்க மார்க்கோன்னு சொல்லாத விஷயங்கள், இது வந்து என்னோட தூது செய்தி கடமைகள்னு சொல்லாத சில விஷயங்களையும் இதில் நம்ம சில விஷயங்களை வந்து அதை வந்து முழுசாக பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ எந்த அளவுக்கு இப்போ போய்கிட்டு இருக்குன்னா, அரபிக் Quran ஐ படித்தா உங்களுக்கு விளக்கம் வராது, இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து Allah வோட வார்த்தைங்கிற அளவுக்கு போயிடுச்சு. இந்த டிரான்ஸ்லேஷனை படித்தா தான் ஈவன் அரபிகள் படிக்கணும்னா கூட இந்த டிரான்ஸ்லேஷனை திருப்பி அரபியில் மொழியாக்கம் பண்ணி தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா வந்துருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்னோட நான் அண்டர்ஸ்டாண்டிங்கை சொல்லிடுறேன். இது எப்படின்னா, Allah ஒரு தூதரை சூஸ் பண்ணி நம்மளுக்கு இந்த 19 miracle மூலியமாக மெய்ப்பிச்சது அந்த அரபி Quran ஐ. அந்த அரபி Quran தான் Allah வோட வார்த்தை. இதில் தான் ஒரு வார்த்தையை சேர்க்க முடியாது, எடுக்கவும் முடியாது. இது முழுசாக கட்டமைக்கப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது, இதுலேருந்து எதையுமே நீக்க முடியாது அப்படின்னு மெய்ப்படுத்தினது அந்த அரபி Quran. அடுத்தது தூதர் அவங்களோட கடமை, இதுதான் என்னோட கடமையாக, இந்த விஷயத்துக்காக தான் என்னை வந்து Allah தூதராக சூஸ் பண்ணி என்னை அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதில் ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பை கொடுக்கணுங்கிறது ஒரு கடமையில் கிடையாது. இதை எப்படி நம்ம பார்க்கணுன்னா, அப்போ வந்து ரசாதை வந்து நிராகரிக்கிறீங்களா அப்படிங்கிற வியூவில் எதிர்கேள்வி வரும். நிச்சயமாக கிடையாது. என்னன்னா, தூதரோட கடமைன்னு சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதையும் அப்பெண்டிக்ஸில் அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த இந்த விஷயத்துக்காக தான், இந்த இந்த விஷயத்தை டிக்ளேர் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லா இலாஹ இல்லல்லா தான் உங்கள் சகாதான்னு சொன்னதுலேருந்து, அதுக்கப்புறம் 19 மிராக்களை வெளிப்படுத்தினது, அப்புறம் வந்து ஈசா நபியோட மரணத்தை பற்றின விஷயங்களை விளக்கிறதுக்கு, இப்படி எல்லா விஷயங்களையும் அவங்க பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை முழுமையாக நம்புறியா அப்படின்னு கேட்டால் 100% முழுமையாக நம்புகிறோம். இந்த நம்பிக்கையோட லென்ஸ்லேருந்து ஈவன் நம்ம அரபி Quran ஐ படித்தா கூட உண்மை நம்மளுக்கு விளங்கும். அரபி Quran ஐ வந்து படித்தா புரியாது, அரபி Quran இல் படித்தாக்கா நீங்கள் வழிகேட்டுக்கு தான் போவீங்கன்னு சொல்கிற அளவுக்கு இப்போ டாக்கு வந்துருச்சு. இப்போ ரசாதோட தூதுத்துவத்தோட ரீசன் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்தை நம்பி அந்த லென்ஸோட நம்ம Quran ஐ நம்ம பார்க்கும்போது Allah அல்ஹம்துலில்லாஹ் அந்த அரபி Quran லேருந்தே Allah வந்து நம்மளுக்கு விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆனால் பெஸ்ட் டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ் Quran தான். அதுக்காக இங்கிலீஷ் Quran ஐ நம்ம சுத்தமாக நிராகரிக்கல. பெஸ்ட் டிரான்ஸ்லேஷன் இப்போ இருக்கிறது இங்கிலீஷ் Quran தான். ஆனால் இங்கிலீஷ் Quran இல் சொல்லப்பட்ட விஷயங்களை விட இன்னும் அதிகமாக நம்ம அரபியை கொஞ்சம் ஆழ்ந்து கொஞ்சம் நம்ம பார்க்கும்போது இன்னும் நிறையா விஷயங்களை Allah புரிய வைக்கிறாங்க. ஸோ நம்ம இன்ஷல்லா அரபியை கற்றுக்கிறதுக்கு, அரபியை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஷல்லா முயற்சி பண்ணுவோம். அதை புரிஞ்சு நம்ம Quran மட்டும் லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கோம். Quran மட்டுங்கிற நம்பிக்கையில் வந்துட்டு 19 மிராக்களை நம்பி அதை Rashad தான் தூதர் அப்படின்னு சொன்ன விஷயங்களை முழுசாக நம்பி அந்த நம்பிக்கையோட நம்ம அரபிக் Quran ஐ நம்ம பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை விடவும் நம்மளுக்கு Allah நிறைய விஷயங்களை புரிய வைக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் அந்த வார்த்தையோட Allah வோட வார்த்தை முடிஞ்ச போகிறது கிடையாது. Rashad Khalifa டிரான்ஸ்லேஷன் கொடுத்தாங்கன்னா அது ஒரு அவங்களோட வியூவில் ஒரு டிரான்ஸ்லேஷனை கொடுத்தாங்க. அதோட Allah வோட வார்த்தை முழுமை அடைஞ்சிச்சான்னா கிடையாது. அந்த அரபிக் Quran உக்கு நீ விளக்கம் எழுதணும்னா Allah Quran வசனம் சொல்கிறாங்கல்ல, கடலே மையானாலும் மரங்கள் பேனவானாலும் உங்களால் Allah வோட வார்த்தை தீர்ந்து போகாது. அவ்வளோ விஷயங்களை Allah அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இன்ஷால்லா நம்ம எல்லாம் முயற்சி பண்ணுவோம். ஸோ இப்போ பேக் டு சப்ஜெக்ட். இப்போ வந்து அல்லாட்ட துவா கேட்கறது, துவாவில் Allah வை மட்டும் வணங்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா தொடர்ந்து பார்ப்போம். தூபில் அல்லா, பாவ மன்னிப்பு கேட்போம். அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக் லஹு. வணக்கத்துக்குரியவர் Allah ஒருவரே, அவரை தவிர வேறு தெய்வம் இல்லை. சூரா 4ல் வசனம் 116. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். God does not forgive idol worship, shirk, and he forgives lesser offenses for whomever he wills. Anyone who associates partners with him, with God, has strayed far astray. Anyone who associates partners with God has strayed far astray. கடவுள் இந்த ஷிர்க், ஐடல் வர்ஷிப்புங்கிற விஷயத்த Allah மன்னிக்கவே மாட்டாங்க. ஆனால் சில சிறிய பாவங்களை கடவுள் மன்னிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. Whomever he wills, தான் ஆடியவர்களுக்கு Allah சிறிய பாவங்களை மன்னிக்கக்கூடியவங்களா இருக்காங்க.
Indeed they call from beside him female idols. As a matter of fact, they only call a rebellious devil. Even பெண் இணை தெய்வங்களையும் அவங்க அழைக்கிறாங்க. அப்படி இந்த வசனத்தில் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஐடல் வர்ஷிப், இணை தெய்வ வழிபாடை Allah மன்னிக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட சிறிய பாவங்களை Allah நாடுறவங்களுக்கு மன்னிக்கிறாங்க. ஆனால் இணை தெய்வ வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கிராஸ் அஃபென்ஸாக இருக்குது, பெரும் பாவமாக இருக்குது. சூரா 40 வசனம் 12. This is because when God alone was invoked, you disbelieved, but when others were associated with him, you believed. Therefore, God's judgment has been issued. He is the Most High, the Great. சூரா 40 வசனம் 12ல் இது ஏனென்றால் கடவுளை மட்டும் அழைக்கப்படும் போது நீங்கள் நம்பிக்கை கொள்ளல. But when others were associated with him, you believed. அவரோட கடவுளோட சேர்த்து மற்றவங்களையும் ஒரு சேர்த்து அழைக்கப்படும் போது நீங்கள் நம்பிக்கை கொள்றீங்க. சூரா 40 வசனம் 14. Therefore you shall implore God alone, exclusively devoted to him the religion, even if the disbelievers dislike it. அவநம்பிக்கையாளர்கள் இதை வெறுத்த போதிலும் நீங்கள் உங்களோட வழிபாடை முழுமையாக கடவுள், உங்களோட நினைவு கூறுதல் இம்ப்ளோரை முழுமையாக கடவுள்கிட்ட வைங்க. இதுக்கு முன்னாடி சொன்னது, யாரையுமே அவங்க கூட அசோசியேட் பண்ணிக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க, கடவுளோட சேர்த்து அழைச்சிக்காதீங்க. சூரா 35 வசனம் 40. Say, consider the idols you call beside God. Show me what on earth they have created. Do they own any partnership in the heavens? கூறுவீராக, நீங்கள் கடவுள் கூட சேர்த்து அழைக்கிறீங்களா அந்த இணை தெய்வம், இணை தெய்வம் இந்த பூமியில் என்னத்தை உருவாக்குச்சு அந்த இணை தெய்வம்? அது என்ன கடவுள்கிட்ட do they own any partnership in the heavens? கடவுள் கூட பார்ட்னராக வந்து இந்த வானம் பூமியில் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது பார்ட்னர்ஷிப் இருக்கா? அவங்க செய்யக்கூடிய விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. எல்லாம் முழுசாக எல்லாமே கடவுளோட முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. சூரா 40 வசனம் 73. They will be asked, where is what you used to associate? அடுத்த வசனம், beside God, கடவுளுக்கு கூட நீங்கள் வந்து கூட அசோசியேட்டாக கூட சேர்த்துக்கிட்ட விஷயங்கள், what you used, அதெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்டாக்கா, they will say they have abandoned us. அவங்க எங்களை கை விட்டுட்டாங்க. In fact when we implored them we were upon nothing. In fact நான் அவங்களெல்லாம் அழைக்கும் போது நாங்கள் வந்து ஒன்றும் இல்லாதது தான் அழைச்சிருக்கோம், ஒன்றும் இல்லாதது தான் நாங்கள் அழைச்சிட்டு இருந்திருக்கோம். Thus God sent the disbelievers astray. இப்படி தான் கடவுள் வந்து அவநம்பிக்கையாளர்களை ஆஸ்ட்ரே, ஒன்றும் இல்லாத ஆக்கிடுறாங்க. இது வந்து மறுமை நாளில் கேட்கப்படுது. நீங்கள் என் கூட கடவுள் கூட அசோசியேட்டாக வச்சுக்கிட்ட அந்த இணை தெய்வங்கள் எங்கே, நீங்கள் கூப்பிடுவாங்களே அவங்களாம் எங்கே அப்படிங்கும்போது அவங்களோட பதில் என்னவா இருக்குன்னா, அவங்க எங்களை கை விட்டுட்டாங்க, they have abandoned us. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க இன்னும், இன்ஃபேக்ட் உண்மை என்னன்னா, நாங்கள் அவங்கள அழைக்கும் போது நாங்கள் ஒன்றும் இல்லாததை தான் அழைச்சிருக்கோம். இப்போ நம்ம சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம்ல, இந்த செவுத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஒன்றும் இல்லாதது அவங்களால கேட்க முடியாது, அவங்களால ரிப்ளை பண்ண முடியாது, அவங்களால எந்த வகையிலையும் ரியாக்ட் பண்ண முடியாத ஒரு விஷயத்துக்கிட்ட தான் நம்ம அழைச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். சூரா 6 வசனம் 56. Say, I am forbidden from worshipping what you invoke besides God. Say, I will not follow your opinions, otherwise I will go astray and not be guided. கூறுவீராக, நீங்கள் கடவுள் கூட சேர்த்து அழைக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நான் I am forbidden from it, நான் தடுக்கப்பட்டவனாக இருக்கிறேன். இன்னும் கூறுவீராக, I will not follow your opinions, நான் உங்களோட கருத்தை நான் பின்பற்ற மாட்டேன். Otherwise I will go astray and not be guided. அப்படி பண்ணிட்டேன்னா நான் வந்து நாசமானவனாகவும் வழி நடத்தப்பட்டவனாக இருக்காதவனாகவும், அதாவது வழி நடத்தப்படாதவனாகவும் ஆயிடுவேன். 26ல் வசனம் 72லேருந்து 78 வரைக்கும் வருசலாக இதுக்கு ரிலேட்டடாக தான் ஃபுல்லாக படிச்சிடுறேன். He said, can they hear you when they implore? Can they benefit you or harm you? They said, no, but we found our parents doing this. He said, do you see these idols that you worship, you and your ancestors? I am against them, for I am devoted only to the Lord of the universe, the one who created me and guided me. இதுவும் இப்ராஹிம் நபி சொன்னது. அவங்க கேட்குறாங்க, நீங்கள் அவங்கள அழைக்கும் போது அவங்களால கேட்க முடியுமா? அவங்களால உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ செய்ய முடியுமா? அவங்களுக்கு அவங்களோட பதில் என்னன்னா, எதிர்த்தரப்புல உள்ளவங்க இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இல்லை, but we found our parents doing this. என்னோட பேரண்ட்ஸ், என்னோட முன்னோர்கள் இதை செய்கிறத நாங்கள் பார்த்தோம். நீங்கள் பார்க்குறாங்கல்ல இந்த இணை தெய்வம் நீங்களும் உங்களோட முன்னோர்களும் வணங்கிக்கிட்டு இருந்தது, அதுக்கு நான் எகெயின்ஸ்ட்டு, நான் அதுக்கு எதிரானவன் அந்த கொள்கைக்கு. I am devoted only to the Lord of the universe. இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் அதிபதியாக இருக்கிற அரசனாக இருக்கிற அந்த கடவுளுக்கு மட்டுமே என்னோட வழிபாடை முழுமையாக அவர் பக்கம். I am devoted only to the Lord of the universe. அவர் பக்கம் முழுமையாக நான் அர்ப்பணிக்கிறேன் என்னோட வழிபாடை. The one who created me and guided me. என்னை படைத்தவரும் என்னை வழிநடத்தக்கிட்டு இருக்கிற அவர்கிட்ட முழுமையாக நான் என்னோட வழிபாடை முழுமையாக அவர் பக்கம் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இதில் எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்தது நம்மளோட வழிபாடை முழுமையாக அல்லாட்ட வைக்கணும். அந்த வழிபாடை முழுமையாக அல்லாட்ட வைக்கணும் அப்படிங்கிற அந்த பேசிக் இதில் தான் சைத்தான் காலங்காலமாக நம்மளை சின்ன சின்ன கேப்பில் நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிவைட் பண்ணி டோட்டலாக வேறு ஒரு பக்கம் நம்மளை ஃபோக்கஸ் பண்ண திருப்பிடுவான். இதுதான் நம்ம காலங்காலமாக இப்போ இப்ராஹிம் நபி அப்புறம் எல்லா இப்போ தெரிஞ்ச மதங்கள்னு பார்க்கும்போது இப்போ ஜுடேயிசம் எப்படி முழுமையாக Allah மட்டுமே அப்படிங்கிற கொள்கை பக்கம் வந்திருந்தாலும் அது எப்படி வழி தவறி போச்சு, அப்புறம் கிறிஸ்துவ மதம் எப்படி போச்சு, அதேமாரி Muhammad நபிக்கு அப்புறம் Islam எப்படி போச்சு, இப்போ தூதர் வந்த பிறகும் கடவுள் மட்டும் அப்படிங்கிற கொள்கையில் நம்ம இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இதுலேயும் சின்ன சின்ன பிரிவுகள் நம்மளுக்கு இப்போ லேசாக தெரியுது, எந்தெந்த மாதிரிலாம் கிளை விட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு. நம்ம ரொம்ப கவனமாக இருக்குன்னு நம்மளோட ஒர்ஷிப்பை முழுமையாக கடவுள் பக்கம் மட்டுமே வைப்போம். நம்மளுக்கு கைடன்ஸு கடவுளோட வார்த்தையில் மட்டும்தான் இருக்குது. அதை நம்ம முழுமையாக நம்புவோம். வாக்கி முசலா தொழுகை நிலைநாட்டுவோம்.